இதெல்லாம் என்ன நியாயனே தெரில. நம்ம ஸ்கூல் படிக்கும்போது பொங்கலுக்கு நாலு நாள் தான் லீவு. ஆனால் இவங்களுக்கு மட்டும் ஒம்பது நாள் லீவு. இப்போ தான் ஹாஃப் இயர்லி பத்து நாள் கஷ்டப்பட்டு தள்ளி முடித்தேன். இப்போ அதுக்குள்ளே இது ரெண்டாவது ஹாஃப் இயர்லி மாதிரி பத்து நாள் லீவு வச்சு. நமக்கெல்லாம் மழையால் ஒரு நாள் ரெண்டு நாள் தான் லீவ் விடுவாங்க. ஆனால் இங்கே மட்டும்தான் மழைக்கும் பதினஞ்சு நாள் லீவு, ஹாஃப் இயர்லிக்கும் லீவு, இப்போ பொங்கலுக்கும் லீவு. கடந்த மூணு மாதத்தில் இவனுங்க எத்தனை நாள் ஸ்கூலுக்கு போனாங்கங்கிறத விட எத்தனை நாள் வீட்டில் இருந்தாங்கன்னு பார்த்தா அதுதான் அதிகமாக இருக்குது. இவங்களை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஸ்கூலுக்கு அனுப்பும்போது இவன் அழுததை விட நான் தான் அதிகமாக அழுதுருப்பேன். இப்போ ரெண்டு நாளுக்கு மேலே லீவ் விட்டால் நான் அழுகிறது இருக்குது பாருங்கள், கதவை சாத்திக்கிட்டு அழுதுகிட்டு இருக்கேன். அஞ்சு நிமிஷம் முன்னாடி தான் எல்லாத்தையும் ஏர் கட்டி பெருக்கி வச்சுருப்போம். அடுத்த நிமிஷம் பார்த்தோன்னா எல்லாம் கீழே இருக்கும். இதை விட கொடுமை என்ன தெரியுமா? எல்லா வேலையும் முடிச்சு அப்பாடான்னு வந்து உட்காரும்போது தான் அம்மா பசிக்குது போர் அடிக்குதுன்னு வந்து உட்காருவாங்க பாருங்க. ஒரு வழியாக பொங்கல் ஹாலிடேஸ் முடிஞ்சு மண்டே ஸ்கூல் ஓப்பன் பண்ணிடுவாங்க. அப்பாடான்னு இருக்குது. உங்கள் எல்லார் நிலைமையும் எப்படி? அப்படியே உங்கள் ஆதங்கத்தையும் கமெண்ட்டில் வந்து கதறிட்டு போங்க. பாய்.